மக்களே, இன்னைக்கு தை மாதம் ரெண்டாம் தேதி மாட்டுப் பொங்கல் நாள். மாட்டுப் பொங்கல் நாள்னால் உங்ககிட்ட கொஞ்சம் நம்ம விவசாயியும் மாட்டையும் பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை நான் பேச ஆசைப்படுறேன். மக்களே, இந்த மாட்டு காளை மாட்டுக்கும் நம்ம விவசாயிக்கும் எவ்வளவு ஒற்றுமையும் சம்பந்தமாக இருந்து அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம விவசாயி வானத்தையும் பூமியும் மழையும் பூமியும் நம்ம நம்பி வாழ்ந்த மக்கள் நம்ம விவசாயி மக்கள். நம்ம விவசாய மக்களுக்கு அந்த காலத்தில் ஒரு டிராக்டர் கிடையாது மக்களே, ஒரு கிணத்துலேருந்து தண்ணி எடுக்க மெஷின் கிடையாது, உழவு கூட டிராக்டர் கிடையாது, லாரி கிடையாது. அப்படி கஷ்டப்பட்ட காலம். அந்த காலத்தில் நம்ம காளை மாடு நமக்கு விவசாயிக்கு வலது கையாக இருந்து விவசாயி குடும்பத்துக்கு ஒரு உறவாக இருந்த மாடு தான் காளை மாடு. அவங்க வந்து நல்லா மழை பெய்து நல்ல விளைச்சல் இல்லைன்னா, நல்ல தானியங்கள் விளையலைன்னா, அவங்க குடும்பத்து பிள்ளைங்களுடைய பசி நீங்காதே நீ கவலைப்படாமல் நம்ம நமக்காக நம்ம மக்களுக்கு தானியங்கள் குறைஞ்சிருமே நீ அவங்க வருத்தப்பட்டு கண்ணீர் விட்ட விவசாய மக்கள் நம்ம மக்கள். அந்த விவசாயிகள் எப்படி கண்ணீர் விட்டாங்களோ அதே மாதிரி அவங்க கூட சேர்ந்த காளை மாடுகளும் கண்ணீர் விட்டுருக்கு மக்களே. அதனால தான் நம்ம அந்த காலத்தில் மாட்டுக்கு மாட்டு பொங்கல்னு வச்சு அதை நல்லா சேவடிச்சு கொம்பில் கலர் அடித்து அது கழுத்தில் பைசா பைசாக்கள் கட்டி அது முதுகில் நல்ல நல்ல அலங்கார துணிகள் போட்டு அதுக்கு பூசை பண்ணி நல்ல மாதிரி நம்ம நம்ம மாட்டு பொங்கல் நடத்தியிருக்கோம். அதனால கையில் கடிகாரம் கட்டி லேப்டாப்பில் இருந்து வேலை செய்ய மக்கள் டைமை பார்த்து பார்த்து வேலை பார்ப்பாங்க மக்களே. ஆனால் நம்ம விவசாயி அவங்களுக்கு கையில் மணி பார்க்க கடிகாரம் கூட கிடையாது மக்களே. அவங்களுக்கு நல்ல பேண்ட்டு கிடையாது, ஷர்ட்டு கிடையாது, கோட்டு டை கிடையாது. ஒரு வேஷ்டியும் ஒரு முண்டும் தான் அவங்களுக்கு உடுக்க துணி. காலையில் பொழுதை மட்டும் பார்ப்பாங்க. பொழுது உதிச்சதும் அவங்க தோட்டத்தில் நிற்பாங்க மக்களே. அவங்க சாயந்தரம் பொழுது அடைவாணி தான் பார்ப்பாங்க. மணி ஆறு மணி ஆச்சா, ஏழு மணி ஆச்சா, அஞ்சு மணி ஆச்சான்னு பார்க்க மாட்டாங்க. அவங்க பொழுது அடைஞ்சிட்டா பொழுது உதிச்சிட்டா அதுதான் அவங்களுக்கு தெரியும். ஒரு பெருநாள் நல்ல நாள் ஒரு திருநாள் அவங்களுக்கு கிடையாது. என்றைக்குமே அவங்க தோட்டமும் விவசாயமும் மாடுமா இருந்த நம்ம மக்கள் விவசாய மக்கள். அதனால அந்த மாடு அந்த விவசாயிக்கு அவ்வளோ துணையாக இருந்திருக்கு மக்களே. நம்ம பிள்ளைங்களும் நம்மளை அம்மானி கூப்பிட்டுருக்கு. ஆனால் அந்த விவசாயிக்கு இருந்த காளை மாடு அவங்க விவசாயியுடைய மனைவியை அம்மானி கூப்பிட்டுருக்கு. அது விவசாயியையும் விவசாயியுடைய மனைவியும் வீட்டில் காணலைன்னா புல்லு கூட திங்காது. அவங்க எப்போ வருவாங்கன்னு பார்த்து நம்ம தூரத்தில் வரும்போதே அம்மா அம்மானு கூப்பிடுவோம் அந்த காளை மாடு.
அதனால மக்களே, அந்த விவசாயியும் அந்த காளை மாட்டையும் நம்ம வந்து ரொம்ப மதிக்கணும். நமக்காக உழைச்சி நமக்காக தானியம் எல்லாம் உற்பத்தி பண்ணி தரும் நம்ம விவசாயி மக்கள் இன்னைக்கும் நம்ம மதிக்கணும், அவங்கள கையெடுத்து கும்பிடணும். விவசாயி மக்கள் அவங்க பிள்ளைங்களுக்கு ஒரு மாப்பிள்ளையோ ஒரு பெண்ணோ தேடி போனால், ஒரு பெண் தேடி போனால் அவங்க மகன் என்ன வேலை செய்கிறான்னு கேட்பாங்க. அந்த தாய் தகப்பன், விவசாயி தாய் தகப்பன், என் மகன் விவசாயி விவசாயம் செய்கிறான் அப்படின்னு சொன்னால், நாளைக்கு வாங்க நான் சொல்லி அனுப்புகிறேன், ஒரு ஆளுக்கிட்ட சொல்லி அனுப்புகிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க மக்களே. விவசாயின்னா பொண்ணு கொடுக்க நம்ம பின்னால் போவோம், முன்னால் வரமாட்டோம். ஆனால் அந்த விவசாயி தான் நமக்கு உணவு தயாரித்து தராங்க. நமக்கு எல்லா காரியங்கள்லையும் ஒரு கல்யாண காரியங்கள் நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்களுக்கு நடக்குது. ஆனால் அந்த விவசாயி உற்பத்தி பண்ண நெல் நெல் மணிகள் சோறு தயாரித்து அவ்வளோ கல்யாண வீட்லேயும் நம்ம வயிறார சாப்பிட உணவு கொடுக்கக்கூடிய உழைப்பாளி விவசாயி மக்களே. அதனால விவசாயம் என்றைக்குமே நம்ம பின்னால் தள்ளக்கூடாது. விவசாயம் என்றைக்குமே முன்னால் வைங்க. விவசாயி தலையில் முண்டு கட்டி வேஷ்டி உடுத்து தோளில் துண்டு போட்டு வந்தால் அவங்கள கையெடுத்து கும்பிடுங்க. அதுதான் நம்ம விவசாயி. காளை மாட்டை பார்த்தா கையெடுத்து கும்பிடுங்க. அது நம்ம விவசாயி மக்களுக்கு வலது கையாக இருந்தது. அது வந்து வண்டி இழுத்துருக்கு, உழவு இழுத்துருக்கு, கமலை இழுத்துருக்கு. நம்ம விவசாயிக்காக வயசாக கிழடாக மாடு வர அது நமக்காக உழைச்சிருக்கு. அதனால் நீங்கள் விவசாயியை என்றைக்கும் மதிக்கணும். என்றைக்கு அவங்க நமக்காக உழைக்கிறாங்க, நமக்காக உணவு தயாரித்து தாராங்க மக்களே. அதை ரெண்டு வார்த்தை உங்களுக்கு சொல்லதுக்காக தான் நான் அன்னைக்கு மாட்டுப் பொங்கல் அப்படின்ன உடனே நான் ஆசைப்பட்டு இதை உங்களுக்கு சொல்கிறேன். நான் ரொம்ப பேசுகிறேன்னு வருத்தப்பட்டுறாங்க மக்களே. இதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுங்க.